1.5 ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது நமக்கு மண்டைக்காடில் செவிடமலை 15 அடி ரோட்டு பாதையோடு கிடக்கு பாருங்கள். அருமையான இடம். இடம் வந்து மொத்தம் 1 ஏக்கர் 45 சென்ட் இருக்குது பாருங்கள். ஃப்ரண்டேஜ் எத்தனை அடி ஆனது? 100 அடி. 100 அடி ஃப்ரண்டேஜோட கிடக்கு பாருங்க. இதுதான் இடம். இது இல்லையா? இது இல்லை. இந்த கல் வரைக்கும் வரும் பார்த்தோம். அது வரைக்கும், அந்த இது வரைக்கும் உண்டுல்ல, அந்த காம்பவுண்டு வரைக்கும் உண்டு பார்த்துடுங்க. இது ஒரு 3 டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது. 3 4 டாக்குமெண்ட்டாட்டு இருக்குது பார்த்து. இடம் மொத்தம் 1 ஏக்கர் 45 சென்ட் இருக்குது. இது வந்து நமக்கு மண்டைக்காடு லட்சுமிபுரம் பக்கம் செவிடமலையில் கிடக்கு இந்த இடம். பாருங்கள், அருமையான இடம். சென்ட்டுக்கு வந்து 1.75 லட்ச ரூபா வச்சு கேட்காவ. நேரே வந்தால் குறைய வாய்ப்பு இருக்குது. தேவை உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.